ஜெகதீஷ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. ஜெகதீஷ், உங்க கேள்விகளை படிக்கிறேன். ரமா அப்படிங்கிறவங்களுக்கு கேள்வி கேட்டிருக்கீங்க. 22/10
22/10 68
68 5:35 AM.
5:35 AM.
ஆமாம்மா, இவங்களுக்கு புதன் தசா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிந்தியா thank you madam. நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா.
செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காங்க. 56 வயசு 7 மாதம் ஆகுதுங்க. சுவாதி நட்சத்திரம், துலா ராசி. இந்த வருஷம் இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இதுவரை இருந்த உடல் நல தொந்தரவுகள்லேருந்து விலகி முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்படுதுங்க. இந்த ஜூலை இந்த மாதத்துலேருந்தே இவங்களுக்கு அதற்கான சரியான மருத்துவங்கள், போன வருஷம் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக தான் இருந்திருக்கு. நிறைய சிக்கல்களோடு தான் கடந்து வந்திருக்காங்க, நிறைய உபாதைகள் அடைஞ்சிருக்காங்க. இந்த வருஷம் இந்த மாதத்துலேருந்தே இவங்களுக்கு அதற்கான மருத்துவங்கள், சிகிச்சைகள் நல்லா கிடைக்கிற தன்மையில் இருக்காங்க. முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருக்குங்க.
அடுத்த நேயருக்கான அடுத்த கேள்வி துர்கா சரீன். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க துர்கா சரீன். உங்க கேள்விகளை படிக்கிறேன். 9/4/91
9/4/91
2:30 PM.
2:30 PM.
குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குழந்தை பாக்கியத்திற்கான கேள்வி.
குழந்தை பாக்கியம். செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கீங்க. 34 வயசு 2 மாதம் ஆகுதுங்க. திருவோண நட்சத்திரம், மகர ராசி. குழந்தை பாக்கியம் தொடர்பாக கேள்வி கேட்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸோடு தான் இருக்குது. இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் இருக்குங்க. 2026க்குள்ளாரே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்துடும். 26 அப்படிங்கும்போது மே மாதத்துக்கு முன்னாடியே, 2026 மே முன்னாடியே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
அடுத்த நேயருக்கான அடுத்த கேள்வி கிளவுட் வே. இவர் கிட்டத்தட்ட நம்ம சேனல்ல ஒரு அரை மணி நேரமா மெசேஜ் பண்ணிட்டே இருக்காருமா. நல்ல நன்றி, நன்றி, நன்றி.
பொறுமையாக காத்திருந்ததுக்கே நன்றி சொல்கிறோம்.
இதே போல எல்லாரும் பொறுமையா காத்திருந்து மெசேஜ் பண்ணீங்கன்னா சந்தோஷம். ஒருவேளை பொறுமை எனக்கு இல்லை என்றால் மட்டும் சூப்பர் சாட் பண்ணி கேள்விக்கான பதில்களை தெரிஞ்சுக்கோங்க. 5/11/94
5/11/94
4:30 PM.
4:30 PM.
ஆமா, பிசினஸ்ல லாஸ் இருக்கு, பார்ட்னர்ஷிப் ஓகேவான்னு கேட்டிருக்காங்க.
இவர் பேர் என்னங்க?
இவங்க பேர் வந்து கீர்த்தன்.
கீர்த்தன். கீர்த்தனுக்கே பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வைக்கக்கூடாது. சனிக்கிழமை பிறந்திருக்கீங்க. 30 வயசு 7 மாதம், அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி. கரெக்டு. பார்ட்னர்ஷிப் வச்சா இழப்புக்கள் தான் ஏற்படும். பண விரயங்கள், உங்களுடைய பொருள் சொத்துக்கள் இதையெல்லாமே மற்றவங்க உபயோகிக்கிற சூழ்நிலை தாங்க இருக்குது. அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட்டு இதுக்குள்ளெல்லாம் போனீங்கன்னா பண இழப்புக்கள் தானே தவிர முன்னேற்றங்கள் எதுவும் கிடையாது. நீங்கள் ஃபைனான்ஸ் அந்த மாதிரியான தொழிலில் இருந்தீங்கன்னாலுமே ஆரம்ப காலத்தில் முன்னேற்றங்கள் இருக்கலாம். பின்னாடி நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, இழப்புக்கள் தான் அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த காலம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தொழில் தொடர்பான போராட்டங்களும் இருக்கிறனால பார்த்து கவனமாக இருங்க. ஒரு 1.5 வருஷத்துக்கு வேலையில் ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணிட வேண்டாம், நிதானமாக இருப்பது நல்லது. இழப்புக்கள் சந்திக்கும் சூழ்நிலை இருக்குது.
சந்தோஷம் சந்தோஷம். அடுத்த நேயருக்கான அடுத்த கேள்விக்கு போயிடலாம். ஸ்ரீதிவ்யா, ஸ்ரீதிவ்யா உங்க கேள்விக்கான பதில்களை தெரிஞ்சுக்கோங்கம்மா. 2/8/2004
2/8/2004
அதிகாலை 12:25 AM.
அதிகாலை 12:25 AM.
வேலை எப்போது கிடைக்கும் என்பது கேள்வி அம்மா.
வேலை தொடர்பான கேள்வி. திங்கட்கிழமை பிறந்திருக்கீங்க, 20 வயசு 10 மாதம் ஆகுதுங்க. அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி. வேலை தொடர்பான கேள்வி அப்படிங்கும்போது இந்த வருஷம் சிறப்பான ஆண்டாக இருக்குங்க. உங்களுக்கு வேலை தொடர்பான முன்னேற்றங்கள் உண்டு. போன மாதமே உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கணும். உங்களுக்கு ஏதாவது திருப்தி இல்லைன்னு விட்டீங்களா என்னன்னு தெரில. ஆனால் போன வருஷத்துலேருந்தே, அதாவது போன மாதத்துலேருந்தே வாய்ப்புகள் ஆரம்பிச்சிருச்சுமா. ஜூலை 15 தேதிக்கு பிறகு மீண்டும் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையாக இருக்குது.
அடுத்த நேயருக்கான அடுத்த கேள்வி இளங்கோ கணேஷ், இளங்கோ கணேஷ் அப்படிங்கிறவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. இளங்கோ அவங்க பேரு. 1/3/78.
1/3/78.
ஆமா, இவங்க வந்து ஓன் ஹவுஸ் பாசிபிள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கம்மா. டைம் வந்து 11:05 AM.
11:05 AM.
ஆமாம்மா.